வணக்கம், நான் வனஜா மணிவண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் மணத்தக்காளி வத்த குழம்பு அது எப்படி செய்யலான்றதை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது கடுகு போடலாம். கடுகு போடுங்க, சீரகம் போடுங்க கொஞ்சம் தேவையான அளவு. அப்புறம் இதுக்கு வெந்தயம் தேவையான அளவுக்கு போடுறோம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போது ஒரு 10 பல்லு பூண்டை நான் இடித்து வச்சுருக்கேன். தோலோட, நாங்கள் தோலோடு தான் போடுவோம், அதனால் தோலோடு இடித்து வச்சுருக்கேன். பூண்டு போடுறோம். அடுத்தது கருவேப்பிலை போடுறோம். இப்போது 2 காஞ்ச மிளகா போடுறோம். வதக்கிட்டு இப்போ இந்த நம்ம மணத்தக்காளி வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு மணத்தக்காளி வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நான் இப்போ அதில் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ மணத்தக்காளி வத்தல் போட்டாச்சு. கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. ரொம்ப வதக்காதீங்க, நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சா அந்த 2 வெங்காயத்தை நான் இப்போ போடுறேன். போட்டு பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கணும். இப்போது வெங்காயம் பொன்னிறமாக மாறிடுச்சு. ரொம்ப வதக்காதீங்க, ப்ரௌன் கலர் ஆகக்கூடாது. பொன்னிறமாக மாறிடுச்சு இப்போ கலரு. இப்போ நான் ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் இப்போ சேர்க்குறேன். இப்போ தக்காளி வதங்குது. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு வதக்கினோம்னா தக்காளி வந்து நல்லா மெல்ட் ஆகிடும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா நாங்கள் 2 பேருக்காக இந்த அளவு எல்லாமே 2 பேருக்காக போட்டிருக்கிறேன் நான் எல்லாமே. நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அது தகுந்தாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா பச்சை வாடை போகிற மாதிரி மிளகாத்தூள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துகிட்டு 2 பேருக்கான தேவையான அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த புளி தண்ணியை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணலாம், சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு தேவையான அளவு நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இதுக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். இந்த நேரத்தில் நான் கொஞ்சோண்டு கட்டி பெருங்காயம் நான் போடுறேன். ஏன்னா இந்த நேரத்தில் போட்டால் அது கரைஞ்சிடும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். நான் கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். இப்போது நம்ம வத்த குழம்பு, சுவையான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. ஒரு 20 மினிட்ஸ் இது குழம்பு கொதிக்கணும். இப்போ நம்ம குழம்பு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணுறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.